அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது குலதெய்வ தோஷத்தை போக்கும் கோவில் சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். மனிதனுடைய வாழ்க்கையில் சுபிட்சமாகவும் வளமுடனும் வாழ குலதெய்வத்தின் அருள் அவசியம் தேவை. ஒவ்வொருவருக்கும் ஒரு குலதெய்வம் உண்டு. அவர் அடிக்கடி அங்கு சென்று வழிபட்டு தங்கள் குடும்பத்தினரின் பேருக்கு அர்ச்சனை செய்து வந்தால் பாவ தோஷங்கள் விலகி நன்மைகள் தரும். சிலர் பிழப்பு தேடி ஊர் ஊர் விட்டு சென்று விடுகின்றனர். அவர்கள் வேலை பளு, சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக குலதெய்வ வழிபாட்டை மறந்ததால் அவர்களுக்கு தோஷம் ஏற்படுகிறது. மேலும் ஒருவரின் ஜாதகத்தில் லக்னத்தில் பதினொன்றாவது இடத்தில் தீய கிரகங்கள் இருந்தாலோ தீய கிரகங்களால் பாதிக்கப்பட்டாலோ குலதெய்வ தோஷம் எனப்படுகிறது. குலதெய்வ தோஷத்துக்கு சிறந்த பரிகார தலமாகவும் அல்லது குலதெய்வம் தெரியாதவர்கள் வந்து வழிபடக்கூடிய கோவிலாகவும் தஞ்சை மாவட்டம் கதிராமங்கலத்தில் உள்ள வனதுர்கை கோவில் கோலாகலமாக திகழ்கிறது. மற்றொன்று குலதெய்வ தோஷம் நீங்க நாகை மாவட்டம் மயிலாடு பேரளம் அருகில் திருமியச்சியூர் என்ற ஊரில் பிரசித்தி பெற்ற மேகநாத சுவாமி கோவில் உள்ளது. இங்கு பஞ்சபூத தலங்களுள் என்று தனித்தனி சன்னதிகள் உள்ளன. இங்கு சிவன் கோவிலும் பன்னிரண்டு நாகர்களும் உள்ளன. இங்குள்ள தெய்வங்களுக்கு அபிஷேகம் செய்து குடும்பத்தில் உள்ள அனைவரின் பெயர் நட்சத்திரம் கூறி அர்ச்சனை செய்துவிட்டு முடிந்த அளவு அன்னதானம் செய்ய வேண்டும். இவ்வாறு செய்வதால் குலதெய்வ தோஷம் நீங்கும். லலிதாஸ்வர நாமம் உருவாகும் பெருமை மிக்க தலம் இது. மயிலாடுதுறையில் இருந்து சுமார் இருபது கிலோமீட்டர் தூரத்தில் இந்த கோவில் அமைந்துள்ளது. குலதெய்வம் தோஷம் நீக்க குலதெய்வம் தெரியாதவர்கள் வனதுர்கை அம்மனை குலதெய்வமாக எண்ணி வழிபடுகின்றனர். குலதெய்வ தோஷம் உள்ளவர்கள் குடும்ப விருத்திக்காக, சந்தன அபிவிருத்திக்காக எலுமிச்சை பழ விளக்கேற்றி அரளிப்பூ மூ மாலை அணிவித்து துர்க்கை அம்மனை வழிபடுகின்றனர். ஐந்து ஏழு ஒன்பது வாரங்கள் விளக்கேற்ற வேண்டும். ராகு காலத்தின் போது அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்படுகிறது. அப்போது சந்தன அபிஷேகம் செய்வது சாலச் சிறந்தது. எதிரிகள் சொந்த அதாவது எதிரிகள் தொந்தரவு நீங்க, சொந்தத்தால் ஏற்படும் தொந்தரவு நீங்க குங்கும காப்பு சாற்றி செவ்வரளி பூ கொண்டு அர்ச்சனை செய்து கொள்ள வேண்டும். விரைவில் திருமணம் நடக்கவும், கல்வியில் தேர்ச்சி பெறவும், வழக்குகளில் வெற்றி பெறவும், விளைச்சல்கள் பெருகவும், வியாபாரம் விருத்தி அடையவும், குழந்தை பாக்கியம் கிடைக்கவும், திருமண அதாவது திருமண பாக்கியம் கிடைக்கவும் துர்க்கையை வழிபட வேண்டும். பிரார்த்தனை நிறைவேறியதும் பக்தர்கள் அம்மனுக்கு பாலாபிஷேகம் செய்து நெய் விளக்கேற்றி வழிபடுகின்றனர். மேலும் புடவை சாற்றி நேர்த்திக்கடன் செலுத்துகின்றனர். இந்த கோவில் நடை திறந்திருக்கும் நேரம் காலை எட்டு மணி முதல் மதியம் ஒரு மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் இரவு எட்டு மணி வரை இந்த கோவில் நடை திறந்திருக்கிறது. இந்த தலத்தில் பூஜைக்குரிய நேரமாக இந்த தலத்தில் தினம் பூஜைகள் நடைபெற்றாலும் செவ்வாய், வெள்ளி, ஞாயிற்றுக்கிழமைகள் சிறப்பு பூஜைகள் நடைபெறுகின்றன. நவராத்திரி, ஆடி கடைசி செவ்வாய், வசந்த நவராத்திரி ஆகிய நாட்கள் சிறப்பு வழிபாடு பூஜைகள் நடைபெறுகின்றன. பிரார்த்தனை நிறைவேறியதும் பக்தர்கள் அம்மனுக்கு பால் அபிஷேகம் செய்து நெய் விளக்கேற்றி புடவை சாற்றி நேர்த்தி கடன்களை செலுத்துகின்றனர். செல்வம் சேர செந்தாமரை மலரையும், மன அமைதி பெற மல்லிகை பூவையும், கடன் தீர செவ்வந்தி பூவையும், குடும்ப ஒற்றுக்கு செவ்வரளி பூவையும், தம்பதி ஒற்றுமைக்கு மனோரஞ்சிதம் பூவையும், உறவுகள் ஒற்றுமைக்கு மறிக்குழுந்தையும், தொழில் வெற்றி பெற செம்பருத்தி பூவையும், திருமணம் நடைபெற ரோஜா பூவையும் கொண்டு அர்ச்சனை செய்ய வேண்டும். பொதுவாக துர்க்கை வடக்கு அல்லது மேற்கு திசையில் அருள்பாலிப்பது வழக்கம். ஆனால் இங்குள்ள வனதுர்க்கை கிழக்கு முகமாக நோக்கி தனிக்கோவில் அருள்பாலிப்பது சிறப்பாக இருக்கிறது. அடுத்ததாக வனதுர்க்கை சாய்ந்த நிலையில் அபாய அஸ்தம், வரதம் என இரண்டு முத்திரைகளை காட்டி அருள்பாலிப்பது வேறு எங்கும் காண முடியாத தனி சிறப்பாக இருக்கிறது. அடுத்ததாக அம்மனுக்கு அர்ச்சனை செய்யும் போது அவளது வலது கரத்தில் உள்ள உள்ளங்கையில் வியர்வை முத்துக்கள் வெளிப்படுவது அதிசயமாக இருக்கிறது. திருமண தடை நீங்க, குழந்தை பேரு கிட்ட, தொழில் அபிவிருத்தி பெற இந்த தலத்தில் சிறப்பு வழிபாடு செய்யலாம். எலுமிச்சை பழம் விளக்கேற்றி அரளைப்பூ மாலை அணிவித்து இங்குள்ள துர்க்கை வணங்கினால் சகல தோஷங்களும் நீங்கி அனைத்து செல்வங்களும் பெறலாம். முக்கியமாக குலதெய்வ தோஷம் நீங்குகிறது. இவ்வாறு வேண்டுபவர்கள் ஐந்து, ஏழு அல்லது ஒன்பது வாரங்கள் விளக்கேற்ற வேண்டும். பின்பு அரளைப்பூ மாலையை அம்மனுக்கு சாற்றி தங்களுடைய வேண்டுதல்களை நிறைவேற்ற கோரி வணங்க வேண்டும். அவ்வாறு வணங்கினால் நினைத்த காரியம் மிக எளிதில் கிட்டும். மிருகசீரிடம் நட்சத்திரக்காரர்கள் தங்கள் தோஷம் நீங்க மேற்கண்டவாறு, அதாவது நாங்கள் மேலே கூறியுள்ளவாறு விளக்கேற்றி வழிபடலாம். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.